வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் மாத ராசி பலன்களே மேசராசி நேயர்களுக்கு பார்க்கின்ற காலத்தில் உங்களுடைய ராசிக்கு இதுகாரும் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகுவும், ஆறாம் இடத்தில் குருவும், எட்டாம் இடத்தில் சனியும், உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் கேதுவும் சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு நற்பலன் என்றுதான் இந்த மாதம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே ராகு சஞ்சாரம் செய்வது உங்களுடைய வேலையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் இதுகாரும் வேலை தேடுபவர்களுக்கு அல்லது வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்ற காலத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மேலும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி சஞ்சாரம் செய்கின்ற இக்காலங்களிலே எதிர்பாராத தனவரவும் பணவரவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் தகப்பனாரின் உடல் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருத்தல் வேண்டும். மேலும் வீட்டில் சுபகாரியங்கள் தள்ளி போன சுபகாரியங்கள் இனிதே நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதோடு கூட உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு சஞ்சாரம் செய்வது பார்க்கும் வேலையில் முன்னேற்றமும் அதன் காரணமாக உத்தியோக உயர்வும் ஊதிய உயர்வும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் ராகு உங்களுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்ற இக்காலங்களிலே உங்களுக்கு எதிர்பாராத நற்பலன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நம்முடைய குடும்பத்திலே நடப்பதற்கான காலங்களும் இக்காலங்களிலே உண்டு. இதுகாரும் தள்ளி போன சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடைபெறுவதற்கு இதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். அதோடு ராகு ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சுப நிகழ்ச்சிகளில் அடிக்கடி நீங்கள் கலந்து கொள்ள வாய்ப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான சந்தர்ப்பங்கள் கூடி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் இந்த மேசராசியை பொறுத்தவரை இம்மாதம் உங்களுக்கு கேது பகவான் பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது எதிர்பாராத நற்பலனை அளிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் இடத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்வது பார்க்கும் வேளையில் சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். அன்சாட்டிஸ்ஃபைட் ஜாப் என்று சொல்கின்ற மாதிரி பார்க்கும் வேளையில் ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை இருந்தாலும் அவசரப்பட்டு வேலையை விடுவதோ இல்லை வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுவதோ இக்காலங்கள் சிறப்பானதல்ல. குறிப்பாக இந்த மாதம் சிறப்பானதல்ல. ஏனென்றால் தொழில் காரகனான சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம ஸ்தானம் எனப்படும் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சற்று சுமாரான பலனாகும். அடுத்து வேலை கிடைப்பதற்கு சற்று காலதாமதமாகும். எனவே பார்க்கும் வேலையை அவசரப்பட்டு விடுவதோ வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுவதோ இக்காலங்கள், குறிப்பாக இம்மாதங்கள் சிறப்பானதல்ல. அதே சமயத்தில் ஆறாம் இடத்தில் குரு சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு புதிதாக லோன் ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லோன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதனால் உங்களுக்கு விருப்பங்கள் பூர்த்தி ஆவதற்கான சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு அமையும். மேலும் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்வது உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கு ஒரு சந்தர்ப்பம் அமையும் இக்காலங்களிலே. அதே சமயத்தில் எட்டில் சனி சஞ்சாரம் செய்வது வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு, குறிப்பாக வெளிநாடு செல்வதற்கு நிறைய ஆப்ஸ்டக்கிள்ஸ், தடைகள் ஏற்படுவதற்கு இக்காலங்கள் உண்டு. எனவே வெளிநாட்டு பயணத்தை சற்று தள்ளி வைப்பது சிறப்பானதாகும். இக்காலங்களிலே நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று எடுத்துக்கொண்டால் நரசிங்க பெருமாளை வணங்கி வர இம்மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும்.